அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போக வானவில் ஆனந்தம், வாழ்வில் ஓர் ஆனந்தம், வாழ்வே பேரானந்தம். பெண்ணே நரையெழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா இருக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின்.
சரி, வணக்கம். சரி, அழகா இருக்கிறீங்கன்னு கல்யாணம் வீட்டு நடக்குதோ? அப்படிதான் இருக்கு எனக்கு பாக்கல. அழகா மாலையும் கழுத்துமா ரெண்டு பேரும் அழகா இருக்கிறீங்க. சரி, என்ன விசேஷம்? என்ன விசேஷம்?
அறுபதா அறுபதாவது சுதாகரிக்கு செல்வரத்தின சுதாகரி.
யாருக்கு விசேஷம்? செல்வரத்னம் சுதாஜினிக்கு அறுபதாவது பிறந்த நாள். அந்த அறுபதாவது பிறந்த நாள் சாட்டா தானும் ஒரு மாலையை போட்டு ஆள் மாப்பிள்ளையா நிக்கிறாரு.
ஓ
நான் இப்ப சரி சரி, அப்ப என்ன அந்த சிரிப்பிலே விளங்குது, அந்த மாப்பிள்ளைக்கெல்லாம் பெரியம்பா விளங்குது.
அறு
சரி, ஓ சரி, என்ன உங்களோட காதல் திருமணமா இல்ல பேச்சு திருமணமா?
விளங்குது என்ன? இல்லை சித்தாஞ்சே கால திருமணம் உங்களுக்கு வாரம் இணைப்பு தான் உங்களுக்கு.
சரி, அப்ப இப்ப என்ன பேச்சு திருமணம் காதலா காதலா மாறி கனிந்து உருகி இப்ப அறுபதுல வந்து நிக்குதானே? சரி
பாருங்க, ஜூஸ் வந்து கொண்டு வாங்க உங்களுக்கு.
சரி, ஓகே. ஆ, இதுதான் அழகப்பா, வேற என்ன? சரி, ஓகே. அப்ப இன்னைக்கு அறுபதாவது பிறந்த நாளுல ஆஹ் அறுபதாவது திருமணமும் நடக்குது. சரி, ஆஹ் யார் இதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி செய்துட்டு இருக்கிறாங்க?
பிள்ளைகளும் மருமக்கள் மக்கள் பேர பிள்ளைகள் எல்லாரும் எல்லாரும்.
பிள்ளைகளும் மருமக்களும் அழகா எல்லாரும் சேர்ந்து செய்யணும். சந்தோஷமா?
ஓ
சரி, அந்த சந்தோஷத்துக்கு மேல உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காக யாரோ உங்களுக்காக கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க. முதலாவது வந்து உங்களுக்காக இந்த நாள் இனிமையா அமையத்துக்கும் இனிப்போட இந்த பிறந்த நாள் மட்டுமில்ல திருமண நாளையும் கொண்டாடுங்கன்னு சொல்லி அழகா ஒரு பெரிய சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க. ஆஹ் சரி, இப்படி எல்லாம் உங்களுக்கு ஆசை ஆசையா பிளான் பண்ணி யாரோ கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துருங்க, கவனமா இருக்கு.
யார் மகளும்
தாங்க,
வெயிட்டாக
பரவாயில்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சு தூக்கினா வெயிட் பெருசா தெரியாது. சரி, அது மட்டும் இல்ல, இன்னொரு கிஃப்ட்டும் வந்திருக்குது உங்களுக்காக. அழகா ஒரு கேக் கொண்டு அனுப்பி இருக்கிறாங்க. ஆனா அனுப்பினவங்க சொன்னாங்க, எங்களுக்கு அந்த சாரி கலர் அவட சரியா தெரியாது, தெரியல, நீங்க என்னென்னு செய்ய போறீங்க என்னன்னு தெரியாம கிடக்குன்னு சொன்னவே. ஆனா சரியாக அந்த நீங்க கட்டி இருக்கிற சாரி கலர்லயே கேக் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
யார் அனுப்பி
சரி, ஹாப்பி பர்த்டே சுதான்னு சொல்லி அழகா அந்த கேக் வந்திருக்குது.
வந்து
கொடுத்துருவோம் என்ன? சரி
கவனம் மைக்கேங்க.
சரி, அவ அழகா கேக்கும் அமைஞ்சு எல்லாமே அழகா அமைஞ்சிட்டுது. சரி, யாரப்ப அனுப்பினது?
மூன்று பிள்ளைகள், நாலு பேர்.
மூணு நாலு பிள்ளைகளும் எங்க நிக்கணும்? இங்க நிக்கணுமா?
ஒரு ஆள் இங்கே நிற்கிறா, மூன்று பேர் வெளியில் இருக்கிறோம்.
மூணு பேர் வெளியில நிக்கணும், ரெண்டு பேர பிள்ளைகளும் வெளியில நிக்கணும்.
ரெண்டு பேரை பிள்ளைகள் நிற்கிறோம். ரெண்டு பேரை பிள்ளைகள் போயிருக்கிறோம். மருமகள் ஒரு ஆள்
சரி, என்னென்ன பேர் யார் அனுப்பியிருப்பாங்க? இது
கஸ்தூரி, சுமனன் கஸ்தூரி.
மகள்.
ஓ,
சரி, எந்த நாட்டுல இருக்கிறா?
அவர்கள் அண்ணன்
அவ தான் இல்லையா?
அவ தான் இல்லையா லைன்ல நிக்கிறா போல கிடக்கு. சரி, வேற?
அவ தான் இல்லையா?
வேற பகிரதன், செல்வரத்தினம் பகிரதன்,
பகீரதன் எங்க நிக்கிறார் அவர்?
அவர் தானம் இல்லையா?
ஜேமன்,
அவர் தானும் இல்லையா? வாங்க லைன்ல நிக்கணும் எல்லாரும் போல இருக்கு. அப்படித்தான் சொல்லுவினோம் அனுப்புறார்கள்
கஜேந்திரன் கஜேந்திரன்
இல்ல இல்ல, அவர் இல்லையா?
எல்லாரும்.
அவர் இல்லையே இல்லையா?
அவ இல்லையா? இல்லையா?
அவர் இங்கே இல்லையா? அப்ப இல்லாடி போவார்.
அவர் இல்லையா?
சரி, அடுத்தது
சுகதும் இல்லை கையெழுத்து
அடுத்தது யாழினி சார்
அவர் இல்லவே இல்லையா?
அதான் சொல்லியாச்சு.
அடுத்து சத்தியம் பண்றார்.
யாழினி, யாழினி
சார் சார்
நானும் இல்லை, நானும் இல்லை.
சுதர்ஷன் அவரும் இல்லையா?
நாங்களும் இல்லை.
சரி,
அப்ப யார சும்மா சொல்லி அது செல்வரத்தினம் கஜேந்திரன்
அவர் இல்லையா?
செல்வரத்னம்
கஜேந்திரன்
அவர் இல்லையா?
கஜேந்திரன் அவரும்
இல்ல, அவரும் இல்லையா?
அவர் இல்லையா?
இல்லையா?
இல்ல.
சரி, லைன்ல நிக்கிற நாலு பேரும் அப்படித்தான் சொல்லுவினோம், அப்படித்தான் சொல்ல சொல்லி இருக்கிறோம். சரி சரி, அதை விட ஒருவேளை வேற யாராவது அனுப்பி இருந்தால் யாரா இருக்கும்?
இல்ல இல்ல, நாங்கள் இல்ல, நாங்கள் இல்ல. சுவர் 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 கெஸ் பண்ணுங்க யாருன்னு.
யாழினியா மகள்
கஜு
ஆஹா, இல்ல, யாழினி மகள் இல்ல.
இவதான் அனுப்பி இருக்கிறான்.
நோ.
இவதான் அனுப்பியிருக்க. கேளுங்க இவாட்ட.
இல்ல இல்ல இல்ல.
இல்லையாமே.
இல்லை, அவதான் அனுப்பினான்.
இல்ல, போட போட
நாங்க வள வளமையா என்னன்னு சொல்றது, நாங்க குழப்புவோம். ஆஹ் குழப்புறதுக்கு எல்லாரும் ஆமா போடுவோம், இங்க எல்லாருமே இல்ல இல்ல, எங்களுக்கு தான் கஷ்டமா போய் போல இருக்குது.
யாழினி
யாழினி இல்ல, நான் உண்மையை சொல்றேன் சரியா? யாழினி இல்ல. யாரு தாடி மாமா?
நாலு
அவரும் இல்லையா? சரி, வேற யாரு?
அப்ப நாலு பேரும் சேர்ந்து அனுப்பி
நாலு பேரும் சேர்ந்து. சரி பாப்பா, இப்ப நான் உண்மையா எல்லா இடத்துக்கும் போய் பொய் தான்
பேரப்பிள்ளை
கஜு,
சொல்றேன் நான். சரியா? எல்லா வீட்டுலயும் போய் பொய் தான் சொல்றேன். இன்றைக்கு உண்மையா சொல்றேன், அந்த நாலு பேரும் அனுப்பலைன்னு நினைக்கிறேன்.
இந்த உங்களோட பாஸ்கர் மாமா கால் பண்ணி கொண்டிருக்காரு. அம்மா நம்பருக்கு ஒரு அவர் நம்பர் ஆட் பண்ணுங்க.
இன்றைக்கு வந்து உங்களை நீங்க அந்த கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பிழை பிழையா பதில் சொல்லி இருக்கிறீங்க.
நான் பாரம் போட்டு வரேன், மெசேஜில் போட்டு வரேன்.
பிழை பிழையா பதில் சொல்லி இருக்கிறபடியா நாங்க உங்களை வந்து கொஞ்சம் உங்களுக்கு ரெண்டு மூணு பனிஷ்மெண்ட் கொடுப்போம் மட்டும் யோசிக்கிறோம். சரியா?
அதெல்லாம் அவருக்கு ஜாலி.
சரியா? வளமையாவே அவர் பனிஷ்மெண்ட் எல்லாம் இருக்கிறார் போல கிடக்கு.
வாட்ஸ்அப்ல பாருங்க போட்டிருக்கேன்.
சரி சரி, அப்ப என்ன செய்வோம்டா, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் திரும்பி நில்லுங்க. நீங்க அந்த பக்கம் திரும்பி நில்லுங்க, நீங்க இந்த பக்கம் திரும்பி நில்லுங்க.
நீங்க இந்த பக்கம் அங்க பக்கத்துல
இங்க பாருங்க, அவ பார்க்க வேணாம், இந்த பக்கம். சரி சரி, இப்ப நான் கேக்குற கேள்விக்கு யார் அந்த வேலையை செய்யறதுன்றத தெளிவா அந்த உண்மையை ஒத்துக்கொண்டு கையை தூக்கிடுங்க. சரியா? சரியா? சரி, ரெண்டு பேர்லயும் அதிகமா கோவப்படுறது யாரு? யாரு கோவப்படுற? கைய தூக்கிடணும். ஆஹ்
காதுல விளையாடணும்.
சரி, திரும்பி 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 முடியல.
கேள்வி மூன்று இருக்கு இந்த ரெண்டு.
ஐயோ
சரி, வீட்டுல வந்து அதிகமா என்னன்னு சொல்றது, ஆஹ் நல்லா சமைக்கிறது யாரு? என்ன
ரெண்டு பேரும் சமைக்கிறேன்.
ரெண்டு பேரும் சமைக்கிறீங்களா? சரி,
இல்ல இல்ல இல்ல, முதலாவது அவர் தான் சமைக்கிறவர்.
நீங்க கேட்டிருக்கணும்
என்னத்துக்காக என்ன செய்யற சமாளிப்ப வேண்டாம் கையை வைத்திருக்கேன்.
அதுல வேற இல்ல, மகள் வேற சாட்சிக்கு சொல்லிட்டா அம்மா போய் சொல்றாவா?
நீங்க கேட்டு நீங்க சொல்றது யார் நல்லா சாப்பிடுறது?
அதைத்தான் சொல்றேன், அவர் சமாளிக்கிறதுக்காக தான் அவர் கையை வைத்திருக்கான்.
சரி, ஓகே. சரி, வீட்டுல வந்து அதிகமா அந்த செல்ல சண்டைகள், அப்படி சண்டை ஏதாவது வந்தா யாருடன் நாம் தொப்பக்கிட்டு ரெண்டு கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கறது விட்டுட்டு போறது?
ஒரு தங்கச்சி
நீங்க கையை உயர்த்திருக்கோம்.
ஒரு தங்கச்சி
கையை உயர்த்துக்கோ.
யார் முதலாவதா மன்னிப்பு கேட்டு அந்த விட்டு கொடுத்து போறது யாரு?
அப்படியே தாங்களா ரெண்டு பேரும் விட்டு கொடுத்துருங்க.
ரெண்டு பேருமா? இல்ல போல எனக்கு ரெண்டு கையும் தூக்கின மாதிரி கிடக்கு. சரி, ஓகே. இது ஒரு சின்ன ஒரு ஃபன்னுக்காக செய்ததுதான், வேற ஒன்றும் இல்லை. திரும்பிடுங்க. உங்க ரெண்டு பேரையும் பார்க்கவே ரெண்டு பேரும் அழகான காதலோட இருக்கிற ஜோடியா விளங்குது. சரி, யார் இப்ப அனுப்பினது? உங்களுக்கு சின்ன பனிஷ்மெண்ட் தான் இது தந்ததா? உலகத்துக்கு உண்மையை சொல்லி இருக்கிறீங்க. சரி,
நாலு பிள்ளை வேற பிள்ளைகள் வேற.
அது முந்தைய சொல்லியாச்சு.
இல்ல இல்ல, ஷூரா இல்ல, உண்மையிலேயே இல்ல.
அப்பா அம்மாவோட தங்கச்சி.
அப்ப
அப்ப யாரு? வேற யாராவது பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் மருமக்களையும் விட்டு வேற யாருன்னு யோசிங்க.
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி
தங்கச்சி. தங்கச்சிக்கு என்ன பேர்?
கிருஷ்ணவேணி, பாலசரஸ்வதி, மாலினி.
ஆ?
மாலினி
மாலினி, கிருஷ்ணவேணி, பாலசரஸ்வதி, மாலினி. எத்தனை பேர் தங்கச்சியாக்கள்?
மூன்று பேர்.
மூணு பேர். ஓகே, மூணு பேர் அனுப்பியிருப்பாங்களா? சரி, இன்னொரு கிஃப்ட் இருக்குது இங்க, இங்க கைக்குள்ள இருக்குது. அது தரணுமா வேணாமான்னு நீங்க சரியா சொன்னா தான் இருக்கும். சரியா? அதான் பெரிய கிஃப்ட். இல்ல பிள்ளையா சொன்னா நான் கொண்டு போறேன்.
பரவாயில்ல, கொண்டு வாங்க வேண்டாம்.
அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாது, பரவாயில்லைன்னு சொல்லக்கூடாது. சரி, யாருன்னு பாப்போமா?
அங்கால போய் தொல்லை.
யாரா இருக்கும் ஃபைனல்? அப்ப கதைங்களேன். இந்த நேரம் அவைய கதைக்க விட்டா என்ன செய்யறது?
எல்லாமே சொல்லியாச்சு நாங்கள் சொல்ல சொல்ல வேண்டியதாக.
எல்லாம் சொல்லியாச்சு. இல்ல, இது வந்து அந்த அனுப்பினாக்கள் சொல்லி இருக்கணும், எங்களை சொல்லி இருக்கணுமான்னு நாங்க பார்க்க வேணும், எங்களை சொல்லினமான்னு பார்க்கணும்னு சொல்லி
எல்லாம் சொல்லு.
அப்ப இது இது கொழும்புல இது கொழும்புல இருந்து வந்த
இருக்கணும். இன்னும் நீங்க சொல்லல சரியா?
இல்ல இல்ல,
இல்ல, வெளிநாட்டுல இருந்துதான் வந்திருக்கோம். ஆஹ்
தங்கச்சியை
தங்கச்சியவ வேற தங்கச்சியவை விட
தம்பியை விரும்பினோம்.
தம்பியவே மறந்துட்டீங்களே, ஏன் சொல்லல?
நான் தம்பியை
நாலு பேர் நாலு பேர் நாலு பேர்
இல்ல தம்பிய பர்த்டே
நீங்க பர்த்டே கதைக்கிற போல மறந்து விட பாத்து.
நாலு தம்பியே இருக்கு.
நாலு தம்பியவே விஷ் பண்ணிட்டு நம்ம எல்லாரும்.
தம்பி மேல தம்பி மேல
தம்பியாக்களுக்கு என்ன பேர்?
தயாகரன், பாஸ்கரன், கிருபாகரன், குணசேகரன்.
குணசேகரன். சரி, அப்ப எட்டு பேரோட சகோதரமா பிறந்திருக்கிறீங்க அப்படியா?
கஜி கட் பண்ணீங்களா?
நான் தான் மூத்த.
சரி, நீங்க மூத்தக்கா. சரி, ஓகே. அப்ப இதுல வந்து கேக்ல வந்து ஹாப்பி பர்த்டே சுதா அக்காண்டு வந்திருக்குது. எட்டு பேர்ல யாரு மிச்சம் யார் அனுப்பினது
அதானே யோசிக்க வேண்டிய.
யோசிக்க வேண்டி கிடக்குது. சரி, பாவமா இருக்கு, கொடுப்போம் என்ன. சரி, இன்னொரு கிஃப்ட் இருக்குது, எடுத்து பாருங்க.
என்ன இருக்கு? யார் தந்தாங்கன்னு சொல்லி எனக்கு
எவ்வளவு இருக்குது அதுக்குள்ள? அறுபதாயிரம் ரூபாய் அனுப்பி இருக்கிறாங்க. உங்களோட அறுபதாவது பிறந்த நாளுக்கு அறுபதாயிரம் ரூபாய் அனுப்பி இருக்கிறாங்க. நான் நூறாவது பிறந்த நாளுக்கும் வருவேன், ஒரு லட்சத்தோட வரேன். சரியா? சரி, ஓகே. இன்றைக்கு உங்களோட பர்த்டேக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பினது உங்களுடைய யாருன்னு சொல்ல முதல்ல ஒரு பிறந்த நாள் பாட்டு ஒன்று படிச்சு விஷ் பண்ணி போட்டு சொல்லுவோம் என்ன? சரியா?
இல்ல சொல்லுங்க.
இல்ல சொல்லுங்க, சொன்னாதான் பாட்டு படிக்கலாம் போல எனக்கு என்ன.
வடிவா சொல்லலானே.
சரி, சந்தோஷமா இருக்கா?
ஓ, எல்லாரும் சந்தோஷமான யாருன்னு தெரியாதுதானே.
சந்தோஷம். அது அதுக்கு சர்ப்ரைஸ் கிடைச்சிட்டு தானே.
யாருன்னு தெரியாது, சொல்லுவோமா? சரி, ஆஹ் இந்த கிஃப்ட் வந்து உங்களுக்காக அன்பாக அனுப்பினது வந்து மாலா தம்பி பிள்ளை, சீதா தம்பி பிள்ளை, பாலா தம்பி
தெரியாம தானே சர்ப்ரைஸ் கிஃப்ட் தான்.
ஹாய்
பிள்ளை, கிருபா தம்பி பிள்ளை.
இல்ல
ஹாய்.
உங்களுடைய சகோதரங்கள் நாலு பேர் சேர்ந்து இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க.
கடைசியில இந்த வாயை திறந்து காசு கையில்
இல்லையே, அப்படி இல்லையே, நான் சொன்னா தானே.
அவ்வளோ சொல்லாதானே.
என்ன அது தம்பியவே என்ன பிள்ளை
ஒரே யாருன்னு கேட்க பிள்ளைகளை தானே என்ன.
சரி, சந்தோஷமா? சகோதரங்கள் இன்றைக்கு உங்களுடைய அறுபதாவது பிறந்த நாளை மறக்காம அக்காவுக்கு பரிசு அனுப்பணும்னு ஆசையா இவ்வளவும் செய்திருக்கணும். என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு? இந்த வீடியோ பார்த்து சொல்லிடுங்க. சிரிச்சு கண் கலங்கிட்டேன்னு எல்லாருக்கும் அழுதா தான் கண் கலங்க, உங்களுக்கு சிரிச்சு கண் கலங்கிட்டு.
சரி இல்லை, கொஞ்சம் தடிமன் தானே எனக்கு.
சரி, சொல்லிடுங்க
சரி
எல்லாருக்கும் எல்லாருக்கும் நன்றி. இதுக்கு மேல தம்பியவே எல்லாருக்கும் நன்றி.
எல்லாருக்கும்.
வேற என்ன?
சரி, உங்களுக்கு நான் நினைக்கிறேன் நிறைஞ்ச சந்தோஷத்தை கொடுத்துருக்குறாங்க. தூரத்துல இருந்தாலும் மறக்காம இந்த பிறந்த நாள்ல உங்களை நிறைஞ்ச சந்தோஷப்படுத்தி இருக்கிறாங்க. சோ இப்ப படிப்போமா எல்லாரும் சேர்ந்து இருக்கா கோரஸா ஹாப்பி பர்த்டே சாங் வந்து. என்ன நீங்க கேக் வெட்டேக்குள்ள ஒருத்தரும் படிக்கல போல இருக்கு. நாங்க படிச்சுட்டீங்களா? சரி, பரவாயில்ல, திரும்ப படிப்போம். சரி, ஹாப்பி இல்ல என்னடா இந்த இதுகள் இந்த சந்தோஷம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க வேணும்.
வேறடா சின்ன பிள்ளை எல்லாரும்.
இது உங்களோட சகோதரங்கள் இந்த சார்பா.
ஓ எங்களும்.
சரியா? சரி. Happy birthday to you, happy birthday to you, happy birthday அக்கா, happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear அக்கா. Happy birthday to you.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். இந்த ஜோடி எப்பவுமே இதை விட காதலோட சந்தோஷமா இருக்கணும்னு வாழ்த்திக் கொள்றோம். ஆஹ் எங்களுடைய லவ் சர்ப்ரைஸ் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உங்களுடைய சகோதரர்கள் சார்பாகவும் உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் கடவுள் உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுறோம். Thank you.